தமிழகத்தில் 4 ஆண்டுகளில் பிள்ளைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 250 ஆசிரியர்கள் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் மக்கள் ஆட்சி நடக்கவில்லை, மன்னர் ஆட்சி நடைபெற்று வருகிறது என்று ஆம்பூரில் முன்னாள் அமைச்சர் ஆவேச பேச்சு. ஆம்பூரில் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பைபாஸ் சாலையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கராத்தே மணி தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் KC Veeramani பேசுகையில், திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் அரசு ஊழியர்கள் சாலைக்கு வந்துவிட்டனர் என்றும், பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவதாக சட்டத்தில் இடமில்லாத பொய்யான வாக்குறுதிகளை அளித்துவிட்டு ஆட்சிக்கு வந்துவிட்டு எப்பொழுதும் திமுகவிற்கு துணையாக உள்ள அரசு ஊழியர்களுக்கு அல்வா கொடுத்து விட்டார்கள் என்றும் கூறினார். இன்று தமிழகத்தில் மக்கள் ஆட்சி நடக்கவில்லை, மன்னர் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த மன்னர் ஆட்சியில் வாரிசுகள் மக்களை ஆட்சி செய்கிறார்கள். தற்பொழுது தமிழகத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாகிவிட்டது என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் கழக அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் வழக்கறிஞர் டில்லி பாபு, வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஆம்பூர் நகர கழக செயலாளர் மதியழகன், மாதனூர் மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் என்ஜினியர் வெங்கடேசன், ஜோதி ராமலிங்க ராஜா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நீ தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை கேட்கிறாங்க. நீ பழைய ஓய்வூதியத்தை நீ நிறைவேற்றுன்னு சொன்ன. அதே போல பார்ட் டைம் டீச்சர் பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம் பண்றேன்னு சொன்ன. இதெல்லாம் சட்டத்துல இடமே இல்லை. ஆனா நீ பொய் சொல்லிட்டு உள்ள வந்துட்ட. எடப்பாடியார் தெளிவா சொன்னார், என்னால் அது முடியாது பண்ணு அப்பயே சொல்லிட்டார். ஆனா நீங்க தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தீங்க அரசு ஊழியருக்கு, எப்போதும் உங்களுக்கு துணையா இருக்கிறவங்க அவங்க. ஆனா அவங்களுக்கு அல்வா கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் ரோடுக்கு வந்துட்டாங்க. இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இவங்க ஆட்சி எப்பவுமே மக்களுக்கான ஆட்சி இல்லை. மக்களாட்சி தத்துவத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்து சொன்னார். நமக்கு தெரிவித்து நமக்கு கொடுத்த பாடம் அது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன? மன்னராட்சி நடக்குது. இங்க மக்களாட்சி நடையில மன்னராட்சி நடக்குது. இந்த மன்னராட்சியில வாரிசுகள் இன்றைக்கு நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். வாரிசுகள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் இந்த போதைப் பொருள் நடமாட்டம், இந்த போதைப் பொருளுடைய நடமாட்டங்கள் அதிகமாக இன்னைக்கு எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா, கள்ளச்சாராயம், அதே போன்று போதைப் பொருட்கள் ஸ்கூல் பக்கத்தில் வைக்கிறான், கலெக்டர் இது வைக்கிறான், இந்த கல்லூரிக்கு பக்கத்தில் விற்கிறான். இன்னைக்கு அதிகமாயிடுச்சு, கொலை கொள்ளை அதிகமாயிடுச்சு. அது மட்டுமல்ல, கற்பழிப்பல், அதே போன்று எல்லாம் இன்றைக்கு இந்த இது போன்ற சட்டவிரோதமான செயல்கள் இதெல்லாம் வேடிக்கை பார்க்குது இந்த அரசு. இந்த அரசு வேடிக்கை பார்க்குது. இன்னைக்கு இப்படிப்பட்ட குற்றங்கள் உங்களுக்கு குழந்தைகள் முதல் கல்லூரியில் படிக்க மாணவிகள் வரை இன்றைக்கு இந்த அரசில் பல அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் படக்கூடிய இன்றைக்கு அவமானங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பல பகுதியிலே இன்றைக்கு பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு சொல்கிறார் ஸ்டாலின் அவர்கள், எல்லோரும் என்னை அப்பா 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 என்று அழைக்கின்றார்கள். ஆமாம், அப்பா அப்பா யார் அழைக்கின்றார்கள் என்றால் கதறக்கூடிய இந்த பிஞ்சு இளம் குழந்தைகளும் மாணவிகளும் அப்பா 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 என்று அழைக்கிறார்கள். ஸ்டாலின் காதிற்கு இது விழவில்லையா என்று தெரியவில்லை. இப்படி இதை போன்ற இன்றைக்கு எல்லா தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெண்கள் சீரழிக்கப்படுகிறது, குழந்தைகள் சீரழிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இந்த 4 வருஷத்துல ஆசிரியர்கள் 250 பேர் போஸ்கோ சட்டத்தில் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுவரை 250 ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு அது பாலியல் தொந்தரவு கொடுத்ததுனால இன்னைக்கு அவங்க எல்லாம் இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணி இன்னைக்கு போஸ்கோ சட்டத்துல இந்த 4 வருஷத்தை மட்டும் 250 ஆசிரியர்கள் இதை போன்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் இவருடைய ஆட்சி எந்த விதத்தில் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கும் கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கும் எந்த விதத்தில் பாதுகாப்பு இருக்கும்? ஆக இந்த அரசு ஒரு என்னை பொறுத்தவரையிலும் இந்த அரசு ஆளுவதற்கு தகுதியற்ற அரசு.